வணக்கம். உங்கள் கண்ணமங்கலம் ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். சிம்மராசி சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்கொண்டிருக்கிறீர்கள். அதாவது 28ஆம் தேதி ஜூலையிலிருந்து உங்கள் ராசியில் இருக்கும் செவ்வாய் கேது பகவான் இணைவு பிரிய போகிறார்கள். இதனால் உங்களுக்கு ஒரு ராஜயோகமே என்று சொல்லலாம், அதிர்ஷ்ட யோகமே என்று சொல்லலாம். என்னென்ன பலன் எதிர்பார்க்க போகிறீர்கள், என்னென்ன நடக்கப் போகிற நல்லவைகள் பாருங்கள், விரிவாக பார்ப்போம். முதலில் நீங்கள் செவ்வாய் கேதோடு, அதாவது கன்னிராசியில் இருந்த கேது பகவான் சிம்மராசிலிருந்து அமர்ந்திருந்தார். கடகராசிலிருந்த செவ்வாய் வந்து சிம்மராசி அமர்ந்து இருவரும் கிட்டத்தட்ட 1.5 மாத காலமாக அமர்ந்து எல்லா தொல்லைகளையும் கஷ்டத்தையும் சிம்மராசி அன்பர்களுக்கு வழங்கி கொண்டிருந்தார். உயிர் ஒன்று தான் எடுக்கலை, அப்படியே வாட்டி வதைத்து எடுத்துட்டாரு சிம்மராசி அன்பர்கள். ஏன்டா வாழ போகிறோம், ஏன்டா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், வாழலாமா வாழக்கூடாதா, எந்த தெய்வமும் சப்போர்ட் பண்ணலையா, யாரும் துணை நிற்க மாட்டேங்கிறாங்களே, நம்ம வாழ்நாள் பூரா இப்படி தான் இருக்குமா, போராட்டங்கள் இப்படி தான் இருக்குமா என்று வேதனையிலும் குமுறலிலும் இருந்த நீங்கள் ஒரு மன நிறைவும் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னவென்றால், இப்போது கேதுவும் செவ்வாயும் இணைய பிரிய போகிறார்கள். இருவரும் சேர்ந்து உங்களை படாத பாடுபடுத்தி விட்டார்கள். எப்படி படாத பாடு, ஹாஸ்பிட்டல் போய் பெட்டில் இருந்து எழுந்து நல்லா வர அளவுக்கு கொடுத்துட்டாடி. ஆகவே இனிமே உங்களுக்கு ஒரு பொற்காலம், ஒரு நல்ல காலம் என்றே சொல்லலாம். செவ்வாய் பகவான் சிம்மராசி இருந்து 28ஆம் தேதி பிறகு கன்னிராசி வரப்போகிறார். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும், சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடல்நிலையில் பெரிய முன்னேற்றம் இருக்கும். அதேபோல் ஒரு மன நிம்மதி, மன தெளிவு இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். ஒற்றுமை ஓங்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த ஒற்றுமை ஓங்கும். பிள்ளைகளும் உங்களுக்கு அன்பு கூடும். உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த நல்ல நல்ல விஷயங்கள்லாம் குடும்பத்தில் நடக்கும். ஆகவே உங்களுடைய வருமானம் பெருகும், வீண் செலவெல்லாம் குறையும். இனிமேல் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல எதிர்பார்த்த நல்ல வருமானம் வந்து கொண்டே இருக்கும்.
கடன் தொல்லை இருக்காது. எதிரி உங்களை வாழவே விடக்கூடாதுன்னு நினச்சேன், எதிரி கூட தானாக அழிஞ்சு போயிடுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏற்பட்ட அவமானங்களும் எவ்வளோ சந்தித்திருப்பீங்க, அவமானங்கள் எல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி ஒரு நல்ல பெயர் எடுக்க கண்டிப்பாக நடக்கும். சிம்மராசி அன்பர்கள் ஒரு அரசு வேலை முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்களா, கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். அது மட்டுமல்ல, அரசாங்கத்தால் எதிர்பார்த்த உயர் பதவி, சம்பள உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளாலும் கட்சியாலும் ஒரு நல்ல மதிப்பு மரியாதை உயரும். காட்டுக்கு ராஜா போல் நீங்கள் இனிமே உங்களுக்கு பின்னாடி ஒரு 10 பேர் சுற்றிட்டு இருப்பாங்க. உங்களை ஒரு சமுதாயத்தில் ஒரு தலைவராகவோ நல்ல ஒரு அந்தஸ்தில் வச்சு அழகு பார்ப்பாங்க. அதனால் உங்களுக்கு ஏதாவது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. எவ்வளவோ கஷ்டங்கள் வாழ்நாள் பூரா கோர்ட்டு கோர்ட்டு கேஸு அலைஞ்சு அலைஞ்சு சுற்றிட்டு இருந்த நீங்கள் இனிமேல் அதில் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அதிலிருந்து வெளியே வர போகிறீங்க. வாழ்க்கையில் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டு கோர்ட்டு கேஸ்லேருந்து வெளியே வர போகிறீங்க. எல்லாம் நல்லதே நடக்கப் போகிறது. விபத்து சந்தித்த நீங்கள், பல ஆபத்துகளை சந்தித்த நீங்கள் அதெல்லாம் தேறி குலதெய்வ அருளால் நல்லாயிட்டு வந்துட்டீங்க. இனிமேல் உங்களுக்கு உயிருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. இருந்தது எல்லாமே நீங்கி விட்டது. யாராவது செய்வனை வச்சுருப்பாங்களா, அக்கம் பக்கம் ஏதாவது நம்மளை சதி பண்ணிகிட்டு இருப்பாங்களான்னு நீங்கள் யோசனை பண்ண வேண்டாம். அதிலிருந்து எல்லாமே இனிமேல் ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் எதுவுமே வேலை செய்யாமல் உங்களுக்கு இனிமேல் நல்லதாக நடக்கப் போகிறது. உங்களை விட்ட பீடை சனியன் தொலைஞ்சது என்று நினைத்து கொள்ளுங்கள். அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம் இந்த செவ்வாய்க்கேது பிரிவதனால் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பிரிந்த கணவன் மனைவி கூட ஒரு ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் ஒருத்தர் ஈகோ விட்டு கொடுத்துட்டு புருஷன் முன்னாடி நீங்கள் ஒன்றா சேரலாம், இப்போ அழைச்சிட்டு வரலாம். உங்களெல்லாம் இனி வாழ்க்கையில் குடும்பத்தில் ஒரு நிம்மதியும் ஒற்றுமை கிடைக்கும். பெண்களுக்கும் தாய் வழி உறவு சப்போர்ட்டு, நண்பர்களால் சப்போர்ட்டு அருமையாக கிடைக்கும். ஒரு நகை வாங்குகிற யோகம், பொருள் வாங்குகிற யோகம், வீட்டிற்கு சுபகாரியங்கள் நிறைய அட்டன் பண்ணுற யோகம், வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு எல்லாம் நிறையா அனுகூலமாக இனிமேல் நடக்கப் போகிறது. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இனிமேல் தடையெல்லாம் விலகி இனி எல்லாமே நல்லதே நடக்கப் போகிறது. திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கும் உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளும் சரி ஆண் பிள்ளைகளும் சரி, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பில் வரன் வரும். அரசு வேலை மாப்பிள்ளை கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு வரும். அதே மாதிரி உங்கள் ஏற்கனவே கேட்ட மாப்பிள்ளை கூட மறுபடியும் வந்து கேட்பாங்க, கொடுக்கலாம். உங்கள் பையனுக்கும் நாள் பட்ட தள்ளிட்டு போன திருமணம் உறவு தடையெல்லாம் விலகி திருமணம் நடக்கும்.
முக்கியமாக சொல்லப்போனால் சொத்து வாங்குகிற யோகம் இருக்கிறது. சொத்து வாங்கலாம். சொத்தில் இருந்த பிரச்சனைலாம் வெள்ளங்கள்லாம் விலகி இனி ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு தரப்போகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமாக என்றால் இது சிறப்பான ஒரு யோகம் என்றே சொல்லும் அளவுக்கு ஒரு சிறப்பாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. இவ்வளோ நாளாக அவசரப்பட்ட நீங்கள் கை வலி, கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இப்படி எத்தனையோ வேதனையாக இருந்த நீங்கள் இனிமேல் எல்லாமே சிறப்பாகவும் சீரும் சிறப்பாகவும் உங்களுக்கு நடக்கப் போகிறது. அதனால் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புரட்சி, ஒரு மாற்றம் பண்ணி வந்தே தீரும். வெளிநாடு செல்ல நினைப்பார்களோ, இல்லை வெளிநாடு சென்று படிக்க நினைப்பவர்களோ, இல்லை வெளிநாடு வேலைக்கு போக நினைப்பவர்களோ கண்டிப்பாக செய்யலாம். அருமையாக இருக்குது. வெளிநாடு போக வர வாய்ப்பு நல்லா பிரகாசமாக இருக்கிறது. அதுவே வந்து நீங்கள் அதுக்குண்டான வேலையை ஆரம்பிக்கலாம். அது மட்டுமல்ல, ஒரு தொழில் தொடங்கணும், புதுசானாக்கா தொடங்கலாம். ஏற்கனவே செய்கிற தொழிலை விரிவுபடுத்தணும்னாலும் விரிவுபடுத்தலாம். உங்களுடைய தொழிலில் பெரிய ஒரு புரட்சி, பெரிய ஒரு லாபம், தடைப்பட்ட தொழிலில் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நீ சக்ஸஸ் ஆக போகிறது. நல்ல ஒரு எதிர்பார்த்த லாபம், பல மடங்கு லாபம் ஏறப்போகிறது. சினிமா துறையில் இருப்பவர்களும் கலைத்துறையில் இருப்பவர்கள் அனைவருக்குமே ஒரு பெரிய மாற்றம் இந்த மாதம் வந்து சேரும். அதாவது நீங்கள் சின்ன முதலீடு போட்டாலும் பெரிய லாபம் கிடைக்கும். கோடி கோடியாக போட்டாலும் பல கோடியும், லட்ச லட்சமாக போட்டாலும் பல லட்சமும் இப்படி ஏற வாய்ப்பு இருக்கிறது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், நண்பர்களாக உறவு, பெண்களால் ஒரு ஆதாயம், குழந்தைகளால் ஒரு ஆதாயம், இப்படி எல்லாமே உங்களுக்கு இனிமேல் வாழ்க்கையில் எல்லாமே ஆதாயமாக தான் நடக்கப் போகிறது. ஆகவே இந்த செவ்வாய் கேது பிரிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வாழ்க்கையில் ஏற்படுகிறது. நல்லதே நடக்கப் போகிறது. ஒரு முறை நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வாருங்கள். அது மட்டும் இல்லை, ஒரு முருகர் கோயில், அருகாமையில் முருகர் கோயில், மலை மீது உள்ள முருகர் கோயிலுக்கு சென்று வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது. அதை பயன்படுத்தி கொண்டு சிம்மராசி அன்பர்கள் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.